நீங்கள் பிடிங்க, நான் தவிர
நிழலுக்கு ஒன்று
ஏ எவ்வளோக்கு வாங்கினீங்க?
இது பன்னெண்டுக்கு வாங்கணும்.
பன்னெண்டாயிரம்.
ஆமாம்,
ஆ எடுங்க எடுங்க எடுங்க. ஆளையும் சேர்த்து
என்ன விசேஷம் பாய்?
ஆள் இல்லாமல் எடுங்க கொஞ்சம். மூஞ்சி இல்லாம மூஞ்சி மட்டும்
ஆ
ஆளையும் சேர்த்து எடுங்க.
வேண்டாம், மூஞ்சி இல்லாமல் எடுங்கன்னு சொன்னேன்.
ஆ என்ன விசேஷம் பாய்?
வேப்பில வரும், வேப்பில வரும்ல நாளைக்கு வேப்பில.
இது ஒரு ஃபங்க்ஷனுக்கு, ஒரு ஃபங்க்ஷனுக்கு.
ஆ ஃபங்க்ஷன் எங்கே? Melapalayam.
ஆமாம்,
ரேட்டு பரவாயில்லையா?
ஆ ரேட்டு பரவாயில்ல பரவாயில்ல.
ரேட்டு பரவாயில்ல.
பரவாயில்ல. எவ்வளோ கிலோ இருக்கும்?
உங்களுக்கு வந்து பதினெட்டு பதினேழு இருக்கும்.
இது ஒரு பதினேழு கிலோ இருக்கும்.
ஆ பன்னெண்டாயிரத்துக்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், லாபம் தான்.
ரே லாபம்தான். ஆ சரி சரி. ரேட்டு இன்னைக்கு இல்லை அவ்வளோவா அண்ணா?
இன்றைக்கி ரேட்டு கொஞ்சம் பரவாயில்ல.
ஆ சரி.
இன்னைக்கு வரத்து நிறையா வந்ததுனால இதுதான் ஆ முடிஞ்சிருச்சு.
ஆ கொடையும் முடிஞ்சிருச்சு கிட்டத்தட்ட. சரி பாய், சரி. ஆ சார் கிடா எவ்வளோக்கு வாங்கினியா?
அது பதினெட்டு பத்தொம்போது ஐநூறு.
பத்தொம்போதாயிரத்தி ஐநூறு. செங்குடாய்.
செங்கடா கோயில் கொடைக்கு.
கோயில் கொடைக்கா? எந்த ஊருண்ணா?
சிரியந்தூர். சிரியந்தூர் சிரியந்தூர்.
என்னைக்கு?
அது கடைசி வெள்ளி. கடைசி வெள்ளி.
ஆ சரி சரி. ரேட்டு பரவாயில்லையா?
ஆ ரேட்டு பரவாயில்ல.
ஆ
ரேட்டு கூட தான் கொஞ்சம்.
ஆ பிடிச்சிருக்கு.
ரேட்டு கூட செங்குட்டினால கொஞ்சம் ரேட்டு கூட.
ஆ கோயில் கொடைக்கு ரேட்டாக பார்க்கல.
கோயில் கொடைக்கு ரேட்டு போமா, கோயில் கொடைக்குனால கொஞ்சம் ரேட்டு கூட.
ஆ சரிண்ணா. ஆ சரி. இந்த கிடா எவ்வளோண்ணா?
ஐயா பதினாறு ரூபா கொடுக்கும்.
பதினாறாயிரம். பல்லு எத்தனைண்ணா?
பதினாலு பல்லியா.
நாலு பல்லு. ரேட் எவ்வளோ இருக்குண்ணா?
வெயிட்டு ஒரு பதினாலு கிலோ, பதினேழு பதினெட்டு வரும்.
ஆ ஆ எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
ஆமாம்.
ஆ எங்கேருந்து கொண்டு வந்தியா?
ஆ ஓட்டப்பாடத்துலேருந்து வருங்க.
ஓட்டப்பிடாரம்.
ஆடு வச்சிருக்கனால தான் ஆட்டுக்கு தானே கேட்கேன்.
ஆ
இன்னும் வந்து மழை காலத்துல தப்பு பார்க்கணும்.
எதுனாலும் பாருங்க, இற வச்சு பாருங்க.
ஆ மழை காலத்துல இந்த பார்த்து அப்படி காய்ச்ச பார்த்தா இதாகணும்.
நான் பொறுப்பாக முடியாது தம்பி, அது உங்கள் பொறுப்பு துணிஞ்சு தான் வாங்கிட்டு போகணும்.
ஆமாம், நம்மளும் நூற்றம்பது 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 ஆடு வச்சிருக்கேன். ஒரு கடாய் அன்னைக்கு ஒரு அடிபட்டு போச்சு.
கொண்டு
அதனால இப்போ ஒரு கிடாவடி வாங்கி விட்டு வளர்க்கலான்னு.
எவ்வளோக்கு வாங்கினீங்கண்ணா?
ஆ பதினாலு நானூறுக்கு வாங்கணும்.
எவ்வளோக்கு வாங்கினியா? பதினாலாயிரத்தி நானூறு.
ஆமாம், ஒன்று முப்பத்தாறு கிலோ இருக்கும்.
எவ்வளோ வெயிட் இருக்கும்ண்ணா? ஆ என்ன விசேஷம்ண்ணா?
இது ஆட்டுக்கு தான் கொண்டு போகிறோம்.
ஆட்டுக்கு போடுறீங்களா?
ஆமாம், ஆட்டுக்கு போடுறோம்.
எங்கே எந்த ஊர் கொண்டு போகிறீங்க?
தோலாப்பனை பக்கம் தான், சிறுவைகுண்ட பக்கம்.
ஆ சோளாமண்ணா.
சிறுவைகுண்ட பக்கம் தோலாப்பனை கொண்டு போகிறோம்.
சரி சரி. ரேட்டு பரவாயில்லையாண்ணா?
ரேட்டு பரவாயில்ல.
ஆ விலை இந்த வாரம் குறைஞ்சிருக்கு.
போங்க தம்பி.
கிடா எவ்வளவு?
இருபத்தி ரெண்டு.
இருபத்தி ரெண்டாயிரம். நீங்கள் வியாபாரியா?
ஆமாம்,
எங்கேருந்து கொண்டு வந்தியா?
மேலப்பாளையம் தான்.
மேலப்பாளையம். எவ்வளோ வெயிட் இருக்கும்?
இது நாற்பத்தி ஏழு கிலோ இருக்கும். உயிர் உயிரடை உயிரடை நாற்பத்தேழு கிலோ இருக்கும்.
நாற்பத்தி ஏழு நாற்பத்தி ஏழு கிலோ. உங்கள் செல் நம்பர் சொல்லுங்களா.
தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி நாலு இருபத்தொன்று தொண்ணூற்றி நாலு அறுபத்தெட்டு.
இது மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
வச்சுக்கிட்டவானே. ஆ, இருபத்தி ரெண்டாயிரம் வச்சு விற்கீங்களா? சரி வச்சுக்கோங்க, வாங்க. ஆமாம், பத்தொம்பது ரூபா இல்லையா? ஐநூறுரூவா சேர்த்தா இருக்கா? எவ்வளோ கொடுப்பீங்கண்ணே? இருபத்தோராயிரம் தருவானே.
எவ்வளோ சொல்கிறாருண்ணா?
இருபத்தையாயிரம் சொல்கிறாங்க, இருபத்தோராயிரம் கேட்டு இல்லைங்காங்க.
ஆ கிடா வெயிட் எவ்வளோ இருக்குண்ணா?
கிடா வெயிட்டு இருபது கிலோ இருக்கும், இருபத்தோராயிரம் கேட்டு இல்லைங்காங்க.
ஆயிரம் ரூபா விழுதா?
ஆமாம், எவ்வளோ கொடுக்க எவ்வளோ கொடுப்பீங்க அண்ணாச்சி? ஆ, ஏன்னா கிடாய் பார்க்கப்ப தான் இருபத்தோராயிரம்னு கேட்க, கண்ணம் போட்டு நானும் கேட்கல. ஆ,
அவரு கேளுங்க, அவரு அவரு கேளுங்க, அவர் அவ்வளோ
ஏய், அது மாதிரியே திருப்பலாம், முருகன் மாதிரியே திருப்பலாம்.
ஃபைனலாக எவ்வளோ கேட்டியா?
இருபத்தி ரெண்டாயிரம் கேட்டாச்சு.
ஆ
அது கிடா இல்லையே, விற்க சொல்லலையா ஓனர். கையில் பிடிச்சிருக்காங்களா? அதனால அண்ணாச்சி கையில் பிடிச்சிருக்காங்க.
இப்போ ஷோக்கு கொண்டு வந்திருக்காங்களா?
ஆ, ஷோக்கு கொண்டு வந்திருக்காங்க. கொண்டு வந்து திரும்பி கொண்டு போக போகிறாங்க.
ஆ
ஆ, எடுத்துக்கிட்டே வாணே.
இந்த கிடா எவ்வளோண்ணா?
பதினேழு ரூபா சொல்கிறேன்.
பதினேழாயிரம். பல்லு எத்தனைண்ணா?
ஆறு பல்லு,
ஆறு பல்லு. வெயிட் எவ்வளோ இருக்கும்?
இருபத்தஞ்சு கிலோ இருக்கும் டாய்.
ஆ இருபத்தஞ்சி கிலோ. இது ஆட்டுக்கு போடக்கூடியதா?
ஆட்டில் ஆட்டில் உள்ள கிடையாது.
ஆ சரி. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது நம்ம கடம்பூர்
கடம்பூர். நீங்கள் வியாபாரியா?
வியாபாரி தான்.
ஆ செல் நம்பர் சொல்லுங்கள்.
தொண்ணூறு நாற்பத்தேழு எண்பத்தி மூணு பத்து தொண்ணூத்தெட்டு.
இது மாதிரி பெரிய கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
அதான் ரீச் ஆகும்ப்பா.
எல்லாம் சேர்த்து எடுங்க.
என்ன
எவ்வளோ இந்த கடை எடுங்க. எவ்வளோ இருக்கு உங்க உங்களுக்கு தம்பி? நாளைக்கு ரீச் ஆகணும்.
எண்ணி பாரப்பா, எவ்வளவு இருக்கு எவ்வளவு
பத்து ரூபா பத்து ரூபாய்க்கு தீராது. பத்து ரூபா இருந்தா பத்து ரூபா தீராது.
சொன்ன கால் நடையற அது கொம்பு ஓட்டா இருக்கு. இந்த அப்ப இந்த மாதிரி இருக்கா?
கடுமையா கலையுது. சரி, இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எவ்வளோ தரியா? பதினேழு ரூபா கொடுங்க.
பதினேழு வேணுமா? அதுக்குன்னா கொம்பு உடஞ்சதுக்கு அந்த வரையும்
அது முட்டல, அப்படி ஓடுது.
அது முட்டல, அது அண்ணன் தொட விட மாட்டேதா?
உடைய விட மாட்டேங்குது.
போயிருக்கலையா?
என்ன அப்படிங்க? அது அவ்வளோ அவ்வளோ அவ்வளோக்கு போகாது.
அப்ப எவ்வளவு தான் வேணும்? அப்ப எவ்வளவு வேணும்?
பதினாலு ரூபா கொடுங்க, பிடிச்சு போங்க. இருக்க ஏன்னா இருக்க இருக்க எடைக்கு நாள் கேட்க வேண்டாம் நீங்க.
பதினொன்னுக்கு அவர் சொல்லிட்டு தரலையாப்பா. அது என்னதான் சரி, ஒரு ஐநூறு கூட போட்டோம்.
ஆ இருக்க எடைக்கு நாள் கேட்க வேண்டாம். இல்லை இந்தாங்க, அது ஆகாது. அப்படி ஆகாதானே, அப்படி ஆகாது. அது மேலே எடுத்தது மேலே எடுத்தது மேலே இந்த அப்படிங்க. ஆ இல்லை, அது ஆகாது. அது எடுத்தது மேலே எடுத்தேன் நான். இந்த அப்படிங்க, எடுத்தது மேலே
எவ்வளவு வேணாம்?
பதினாலு ரூபா விடுனேன், பிடிச்சிட்டு போனேன்.
பதினாலுக்கு எப்படி குட்டி வாங்கி போவோம் அப்படி?
ஆ இதுக்கு மேலே நான் அழுத்த நல்ல அழுத்தத்துல அதை கிடைக்காதுண்ணே.
ஆ நல்ல ஆள் தான் வார ஐயா வரோம்.
எவ்வளோண்ணா உங்களுக்கு உங்களுக்கு வேணுமாண்ணா? எவ்வளோண்ணா தரேன்?
சரி, கேளுங்க ரைட்டி.
ம், அது என்ன கிடாண்ணா?
கடா இருபத்தி ரெண்டு ரூபா சொன்னேன். மயிலம்பாடி எல்லாம் கடை ஆறே பல்லு.
மயிலம்பாடி. இருபத்தி ரெண்டாயிரம்.
இருபத்தி ரெண்டு ரூபா, பதினெட்டு ரூபாய்க்கு கேட்காங்க.
ஆ,
பதினெட்டு ரூபாய்க்கு கேட்காங்க. பதினெட்டு ஐநூறு பத்தொம்பது ரூபா கொடுத்தோம்.
பத்தொம்பதாயிரம்னா கொடுத்துருவேன்.
நெருக்கி வந்து ரேட்டு இருபத்தஞ்சி கிலோ வரும்.
ரேட்டு எவ்வளோ இருக்குண்ணா? இருபத்தஞ்சி கிலோ.
இருபத்தஞ்சி கிலோ குறையாது, கூட தான் இருக்கும்.
ரேட்டு கம்மி தான்.
ரேட்டு இப்போ விலை இல்லை, சந்தையில் கம்மியாக தான் போகும்.
ஆ வேண்டாம். கிடா எவ்வளோக்கு வாங்கினீங்கண்ணா?
இது பதினஞ்சு ஐநூறு.
பதினஞ்சாயிரத்தி ஐநூறு. இது எவ்வளோ வெயிட் இருக்குண்ணா?
இது முப்பத்தி எட்டு கிலோ.
ஆ, முப்பத்தெட்டு கிலோ உயிரெடை.
ஆமாம், பல்லு ஒன்றும் போடலை.
பல்லு பல்லு போடல. வளர்ப்புக்கு ஏற்ற குட்டியா?
இல்லை, நாங்கள் கோயிலுக்காண்டி வாங்கியிருக்கோம்.
கோயில் கொடையா?
ஆமாம், சேதிக்கு நல்லூர்.
எந்த ஊர்ண்ணா? என்னைக்கு?
வார வெள்ளிக்கிழமை.
வர வெள்ளிக்கிழமை. அதனால் ரேட்டாக பார்க்கலையா?
வேட்டை வந்து பார்த்தா கோயிலுக்கு வேட்டை வேண்டியதான், வாங்க வேண்டியதான்.
ஆமாம் ஆமாம்.
குறைக்க மாட்டேங்காமல.
இன்றைக்கி ஆனால் ரேட்டு கொஞ்சம் பரவாயில்ல, வாங்கும்படியாக தான் இருக்குது.
ஆமாம், பரவாயில்ல தான்.
உங்களுக்கு எப்படி வேணாம்? நீ கேளுங்க, கொண்டு போங்க.
இது என்ன கிடா?
செம்மறி கிடாயினே கருப்பு.
கருப்பு. எவ்வளோ சொல்கிறிய?
பதினாறு ரூபா சொல்லுதோம்ண்ணே.
பதினாலாயிரம்.
ஆறு ஆறு பதினாறு.
பதினாறாயிரம். வெயிட் எவ்வளோ இருக்கும்?
ரேட்டு பதினேழு கிலோ இருக்குங்க.
ஆ. பல்லு?
பல்லு ரெண்டு பல்லு தான்.
ஆ, ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு.
நீங்கள் வியாபாரியா?
வியாபாரி தான்.
எங்கேருந்து கொண்டு வந்தியா?
நம்ம கோயில்பட்டி.
கோயில்பட்டி. Cell number?
Cell number தொண்ணூற்றேழு எண்பத்தொம்போது எண்பத்தி மூணு எண்பத்தி மூணு ஐம்பத்தாறு.
இது மாதிரி கிடா வேணா வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
பை, இது என்ன கிடா? செம்மறி. என்ன விலை சொல்கிறியா? இருபதாயிரம். பல்லு? நாலு பல்லு. வெயிட்டு வெயிட் எவ்வளோ இருக்கும்? ஐம்பத்தஞ்சு கிலோ இருக்கும். எங்கேருந்து கொண்டு வந்தியா? பேட்டை. நீங்கள் வியாபாரியா வளர்க்குறியா? விருப்பப்பட்டு வளர்த்து கொண்டு வரீங்களா? உங்கள் செல் நம்பர் சொல்லுங்களா. Cell number.
பேட்டி உலகம் போவா.
அண்ணா, செங்குட்டி எவ்வளோக்கு வாங்கினீங்க?
செங்குட்டி ஏழாயிரம் ரூபா.
ஏழாயிரம் ரூபா.
ஆமாம்.
என்ன வளர்க்குறக்காண்ணா?
கோயிலுக்கு.
கோயிலுக்கா?
ஆமாம்
மொதல் போடணுன்னா மொதல் செங்குட்டி போடணுன்னு வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம், அம்மனுக்கு வாங்கியிருக்கோம். ஆமாம், பரவாயில்ல பரவாயில்ல.
ரேட்டு பரவாயில்லையாண்ணா? கோயில் கொடையாண்ணா?
கொடை, கோயில் கொடை.
எங்கண்ணா?
வார வெள்ளிக்கிழமை செய்யணும்.
ஆ, செய்திங்கண்ணா. வந்ததுக்கு லாபம்தான்.
ஆமாம், பரவாயில்ல, இந்த வாரம் பரவாயில்ல.
பரவாயில்ல.
வாங்க ஐயா வாங்க. உங்க பூரா உங்க செல்ல தான் டெய்லி பார்த்துக்கிட்டு இருக்கு.
ஆ, கிடா எவ்வளோ கொடுத்தியா?
இது இப்போ
இது இருபத்தஞ்சு ரூபா சொல்லுதான்.
ஆ
அவங்க இருபது ரூபாய்க்கு கேட்டுட்டு இருக்காங்க. மேல எதுவும் வந்தா தான் கொடுக்கணும்.
ஆமாம் ஆமாம், கோயில்
எங்கண்ணா கொடுக்கணும்? கோயில் கொடைக்கண்ணே.
ஆ
கொடைக்கு கிடாயை பாருங்க முதல்ல, கிடாயை
கோயில் கொடைக்கு வாங்குறோம்.
ஆ கோயில் கொடை எங்கண்ணா?
காமிங்க.
கருங்குளம், கருங்குளம்
கூட கருங்குளம் இங்கே பக்கத்தில்
கருங்குளம்.
உச்சிமாளியம்மன் கோயில் கோயில்.
இந்த கருங்குளம்
இந்த
இந்த கருங்குளம்
மேலப்பாளையத்துக்கு அடுத்தால.
கருங்குளம்ண்ணே, மேலப்பிள்ளை சந்தை கருங்குளம்.
மேலப்பாளையத்துக்கு அடுத்த கருங்குளம் தான்.
இந்தாங்க.
என்னைக்குண்ணா?
என்னண்ணா வார செவ்வாய்க்கிழமை.
என்னைக்கு? ஆ,
என்னங்கண்ணா
எவ்வளோக்கு முடிச்சியா?
இந்தாங்க வீடியோலாம். ஏன்னா அவர் முப்பத்தாயிரம் சொன்னாரு.
ஆ
இப்போ சந்தை சௌரியமா இருக்குல்ல, அதனால எங்களுக்கு பதினெட்டாயிரத்து வந்திருக்காரு.
ஆ ஆ சரி. கிடா பெரிய பெரிய கிடாவாக இருக்குது.
இருபத்தி ரெண்டு ரூபா, இருபத்தி ரெண்டு ரூபா, இருபத்தி ரெண்டு ரூபா, இருபத்தி ரெண்டு.
ஆ, இருபத்தி ரெண்டு. கிடா பெரிய கிடா இருக்குது.
என்ன ரேட்டிலா?
அந்த உடனே விட்டுருக்கோம் நாங்க. ஏன்னா அடுத்த ஆள்
கேட்ட ரேட்டு தான் நான் சொல்றேன்.
ஏன்னா முப்பது ஏண்ணே முப்பது கிலோ முப்பது கிலோ இருக்குமே.
கூட ஆயிரம் ரெண்டாயிரம் சொல்ல
எவ்வளோ ஆச்சு நீங்க கறிக்கிறதுக்கு?
எடையை கறிக்கு தான் கொண்டு போய்
கறிக்கு மட்டும் ரூபா தாங்கண்ணே இருக்க, கறிக்கு ரூபா தாங்க. நீங்க வேற ஒன்றும் வேண்டாம். முப்பது கிலோ தானே. என்ன ஆச்சு?
கூட ஐநூறு, அதுலேயும் ஐநூறுரூவா குறைங்கண்ணே. இருபத்தொன்னு ஐநூறு கொடுங்க.
மூட்டு இருபத்தி நாள் ஆச்சு. உங்கள்கிட்ட ஒன்றும் குறைச்சி கூட கேட்கலையே, கூட கேட்கலையே.
சந்தோஷமா தான் கோயிலுக்கு சந்தோஷமா தான் கொடுத்தேன்.
எவ்வளோப்பா கேட்டாவா?
இறக்கி விட்டுட்டு வீட்டில் வந்து அந்த மீதி வீட்டில் வந்து வீட்டில் கொண்டு தான் உங்களை இறக்குதான்.
ஏன்னா வாடகை நீ எதுவும் கொடுக்க வேண்டாம். நீ வாடகை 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 வச்சுக்கிட்டே அப்புறம் என்ன வாடகை கொடுக்க வேண்டாம்ண்ணே.
கேட்டு வாடகைலாம் வீட்டில் கொண்டு தான் இறக்குதான். கோயிலுக்கு அடுத்தாளா ஒரு சம்சாரி சொந்தக்கார ஆள் பதினாலாம்
இருபத்தி ஐநூறு கையில் கொடுங்க, அவனு வீட்டில் விட்டுருவோம்ண்ணே. ஆமாம், போகிற போக்கில் இறக்கி விட சொல்லியிருந்தேன் உங்களை.
அவ்வளோதான்.
ஆமாம், வீட்டுன்னு விட்டுருவோம். நீ ஒரு ஆள் ஒன்றா ஒன்றா போங்க.
எனக்கு இன்னும் ஒரு மணி நேரம் வேலை இருக்கு, நான் விட்டுட்டு இங்கே தான் வர வேண்டியிருக்கு.
ஒரு ஆள் ஒன்றா பெரிய ரூபா இல்லை, சிறு ரூபா இல்லை. ஐநூறுவா போட்டு பார்க்க வேண்டாம்.
எவ்வளோ ரூபாய் செலவழிக்க கோயில் கூட ஒரு லட்ச ரூபா செலவழிச்சு கோயில் கூட கொடுத்துட்டு இதெல்லாம் ஒரு ஐநூறுரூவா ஒரு பெருசா உங்களுக்கு
எவ்வளோ ரூபா செலவழிக்க கோயிலுக்கு ஐநூறுரூவா போட்டு நீ பார்க்கணுமா? ஒரு பெரிய ரூபான்னு ஐநூறு கொடுங்கன்னா போட்டோம். என்னாச்சு? பார்க்க வேண்டாம், யோசனை வேண்டாம்.
ஓ, அம்மாட்ட பதில் சொல்லணும்ல.
ஆமாம் ஆமாம், கொடுங்க போட்டோம் சந்தோஷமா.
இல்லை. நம்ம பிள்ளைய ஏமாறுமா தெரியாதா?
ஆமாம், சந்தோஷம் பிடிச்சிட்டு உங்களுக்கு மனசு சந்தோஷம் கோயில் கொண்டு போங்க. விட்றா குயிடா குதி போனேன் தூரம் போனேன் குடிமா கொண்டு போமா.
இங்க கூட்டிட்டு கைத்துல வேற கைத்துல ஆகுதுட்டு மாத்தி கைத்த மட்டும்
ஆமாம், குட்டியை கொண்டு போய் நல்ல முறையில் விட்டு கொண்டு போங்க. சந்தோஷம் முடியும்.
அதுக்கு மேல வேண்டாங்க.
அதுக்கு மேல இப்ப என்ன? சரி, இரநூறுவா கொடுங்க போங்க. புரியல அவன் என்ன ஏசா ஏசா கொடுங்க போட்டும். இரநூறு கொடுங்க பெரிய ரூபா ஏ போட்டுப்பா.
ஏ என்ன இருபத்தி ரெண்டு கேட்டது கீழடி தான் வருது, மேலடி போல.
நீ அழகாத ஒரே போட்டு. அப்புறம் இருபத்தி மூணு ரூபா ஈதான் விற்க வந்து நான் கயிறு மட்டும் மாற்றிருந்தா கொண்டு கூட வேண்டியதான் உங்களுக்கு.
ஒரு கயிறை மாத்திட்டு வீட்டுல கொண்டு வரேன். ஒரு கயிறை கொண்டு வரேன்.
ஆ ஆட்டோ தான் சீட்டு ஆட்டோ தான்.
இல்லை ஆட்டோ தான்.
ஒரு ஆள் வண்டி வாடகை இரநூறு கொடுத்தா புரியாது. வாடகை இரநூறுவா வாடகை நீங்கள் கொண்டு கொண்டா அதை சீட்டு போடல. ஏன்னா ஒரு ஆள் ஒன்றா போங்க, அவன் இறக்கி விட்டு வந்துருவான். இப்போ
இருபது ஐநூறு
இருபத்தி ஒன்று இரநூறு இருபது ஐநூறு கொடுத்துருக்கா? இருபது இருபது இரநூறு இரநூறு.
ஒன்று இரநூறு சொன்னா ஒன்று இரநூறு ஐநூறுரூவா வரும்.
ஆமா,
நான் ஐநூறுரூவா
முந்நூறுவா
கையில நிக்க மாட்டேங்குது. ஐயாமா பிள்ளைங்க
இது ஒண்ணு போதும்ல, ரெண்டு வேண்டாம். மணி ஒண்ணு.
இவங்க ரெண்டு பேரும் ஒரு ஆணும் பொண்ணு வந்திருக்காவா? ஏப்பா இருபத்தி நாலு ரூபா தான் அவன் குறை எப்படி இருக்கு?
அண்ணா குட்டி எவ்வளோக்கு வாங்கினியா?
அது ஒரு
ரெண்டு குட்டி ஐயாயிரம் ரூபா.
ஆமா, வளர்க்கறது வளர்க்குமா?
எத்தனை மாதம் குட்டிண்ணா?
ரெண்டு மாசம் குட்டி, ரெண்டு மூணு மாசம் குட்டினேன். இது ரெண்டு மாசத்து குட்டி.
ரெண்டு மாதம் குட்டி. என்ன ஒரு வருஷம் வளர்க்கணுமா?
ஒரு வருஷம் வளர்க்கணும்.
ஆ, ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன் ரெண்டு குட்டி.
ஐயாயிரம் ரூபாய்க்கு
பால் குட்டியா?
பால் குடிக்கணும்.
ஆ, பால் கொடுத்து வளர்க்கணும்.
பால் கொடுத்து வளர்க்கணும்.